சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியாருக்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். தேவார திருப்பதிகங்கள். முதல் திருமுறை திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஐந்தாம் பதிகத்தின் விளக்கம்.
திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதல் திருமுறை தேவார பதிகம் ஐந்து. கீழை Thirukattupalli. செய்யருகே புனல் பாய ஓங்கி செங்கயல் பாய சில மலர்த்தேன் கையருகே கனி வாழை இன்று கானல் எலாம் கமழ் காட்டுப்பள்ளி. பையருகே அழல் வாய ஐவாய் பாம்பனையான் பனை தோழி பாகம் மெய்யருகே உடையானை உல்கி விண்டவர் ஏறுவர் மேல் உலகே. இந்த பாடலின் விளக்கம். வயலில் நீர் பாய அதனால் செங்கயல் மீன்கள் துள்ளி ஆட சில மலர்களில் இருந்து தேன் வடிந்து கொண்டு இருக்கிறது. கைக்கு எட்டும் தூரத்தில் வாழை மரங்களில் வாழைக்கனிகள் இருக்கின்றன. இதனால் தேன் மணமும் வாழைப்பழம் மணமும் திருக்காட்டுப்பள்ளியில் எங்கும் கமழ்ந்து இருந்தன. ஐந்து தலையுடைய ஆதிசேஷனை படுக்கையாக கொண்ட திருமால் உமையம்மையை பாகமாக கொண்டு விளங்கும் ஈசனை வழிபட்டு இன்புற்றார். அதுபோல ஏனைய பற்றுகளை விட்டவர் வீடு பேறு, அதாவது முக்தி அடைவார்கள் என்பது இந்த பாடலின் விளக்கமாக அமைந்துள்ளது. திரைகள் எல்லாம் அடரும் சுமந்து செழுமணி முத்தோடு பொன் வரன்றி கரைகள் எல்லாம் அணி சேர்த்து உறிஞ்சி காவிரி கால்பொழு காட்டுப்பள்ளி. உரைகள் எல்லாம் உணர்வு எய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தார் உலகில். அரவமெல்லாம் அரையார்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. இந்த பாடலின் விளக்கம்.
காவிரியின் வாய்க்கால்கள் மலர்களை சுமந்தும் செழுமையான மணிகள், முத்துக்கள் மற்றும் பொன் ஆகியவற்றை இரு கரைகளிலும் மோதும்படி அழகு பொருந்த உராய்ந்து வளம் சேர்க்கும் ஊர் நமது Thirukattupalli ஆகும். பாம்புகளை இடையில் கட்டி எழுந்தருளி இருக்கும் ஈசனுக்கு வேதம் முதலான மேம்பட்ட உரைகள் யாவற்றையும் உணர்ந்த நல்ல உத்தமராய் தொண்டு செய்தால் நம்முடைய அல்லல் தீரும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. தோல் உடையான் வண்ண போர்வையினான் சுண்ண வெந்நீரு துதைந்திலங்கு நூல் உடையான் இமையோர் பெருமான் நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் கால் உடையான் கரியது ஆயகண்டன் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி மேல் உடையான் இமையாத முக்கன் மின் இடையாளோடும் வேண்டினானே. இந்த பாடலின் விளக்கம். புலித்தோலை ஆடையாக கொண்டவன், யானை தோலை உரித்து அழகிய போர்வையாக கொண்டவன், திருவெண்ணீரு பூசி பூனோடை தரித்த பெருமான், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், மெய்ஞானத்தாலே அன்பர்கள் வழிபடும் திருவடிகளை உடையவன், கரிய கண்டத்தை உடையவன், பலராலும் விரும்பப்பெறும் திருக்காட்டுப்பள்ளியில் மூன்றாவது கண்ணை நெற்றியில் உடைய ஈசன் மின்னல் போன்ற இடையினை உடைய உமையம்மையோடு விரும்பி எழுந்தருளி இருக்கிறான் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. சலசல சந்து அகிலோடு முந்தி சந்தனமே கரை சார்த்தி எங்கும் பலபல வாய்த்தலை ஆர்த்து மண்டி பாய்ந்து இழி காவிரி பாங்கரின்பாய் கலகல நின்று அதிரும் கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூலம் வல்லான் கழல் சொல்லுவோமே. இந்த பாடலின் விளக்கம். காவிரி நதி சலசல என்னும் ஒளியோடு சந்தனம், அகில் முதலியவற்றை கொண்டு வந்து சந்தனத்தை கரையில் சேர்த்து வயல்களில் ஓடி பாய்ந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு வளம் சேர்க்கின்றது. கலகல என்னும் ஓசையோடு அதிரும் கழல்களை அணிந்த ஈசனால் விரும்பப்படும் திருக்காட்டுப்பள்ளியை அடைந்து ஈசனது புகழ் பேசும் தொண்டர்களால் துதிக்கப்படும் சிவன் திருவடி பெருமையை நாமும் கூறி போற்றுவோம் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. தலையவிழ் தன்னிற நீலம் நெய்தல் தாமரை செங்கழு நீரும் எல்லாம் கலை அவிழும் குழலார்கரிய காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி. துளைபயிலும் குழல் யாழ் முரள துண்ணிய இன்னிசையால் துதைந்த அலைபயில் பாம்பரை ஆர்த்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே.
இந்த பாடலின் விளக்கம். திருக்காட்டுப்பள்ளியில் வாழ்கின்ற மகளிரால் தங்கள் தலைமுடிகள் அவிழும்படியாக வயல்களில் சொலிந்துள்ள நீலம், நெய்தல், செங்கழுநீர், தாமரை முதலிய மலர்களை பறிக்கின்றார்கள். அவ்வளவு வளமுடைய Thirukattupalli. இவ்வூர் எல்லாராலும் விரும்பப்படுவது. குழலோசையும் யாழ் வாசிப்போர் எழுப்புகின்ற இன்னிசையும் திருக்காட்டுப்பள்ளியில் இடைவிடாது ஒலிக்கின்றன. பாம்புகளை தன் இடையில் கட்டி எழுந்தருளிய சிவனுக்கு அடியவர்களாய் விளங்கி தொண்டு செய்தால் நம் துன்பங்கள் நீங்கும் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. முடிகையினால் தொழும் மோட்டு உழவர் முன்கை தழுக்கை கரும்பு இன் கட்டி கடிகையினால் ஏறி காட்டுப்பள்ளி காதலித்தான். கரியது ஆய கண்டன் பொடியணி மேனியினானை உள்கி போதோடு நீர் சுமந்து ஏத்தி முன்னின்று அடிகையினால் தொழ வல்ல தொண்டர் அருவினையை துறந்து ஆட்செய்வாரே. இந்த பாடலின் விளக்கம். திருக்காட்டுப்பள்ளியில் வாழ்கின்ற உழவர்கள் நெற்பயிர்களை வேறறுதல் கொள்ளாமல் பக்குவமாய் எடுக்கிறார்கள். கரும்பின் சுவையுடைய வெள்ளக்கட்டியை வலிமையுடன் தங்கள் கைகளால் உடைத்து விடுகிறார்கள். இவ்வளவு வளம் பொருந்திய திருக்காட்டுப்பள்ளியை விரும்பி உரைகிறான் சிவபெருமான். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வந்த விஷத்தை எடுத்து சிவபெருமான் உண்டார். அதனால் அவரது கழுத்து நிறம் மாறியது. அவன் திருமேனியில் திருவெண்ணீறு அணிந்துள்ளான். இப்பெருமானை நினைந்து மலரால் அர்ச்சனை செய்து அவன் முன் நின்று துதித்து அவன் திருவடிகளை கையால் தொழும் தொண்டர்கள் தமது வினைகள் நீங்க பெற்று ஈசனுக்கு அடியவராக வாழ்வார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. பிறைவுடையான் பெரியோர்கள் பெம்மான் பெய்கழல் நாள்தோறும் பேணியேத்த மறைவுடையான் மழுவாள் உடையான் வார்தரு மால்கடல் நஞ்சம் உண்ட கரைவுடையான் கனலாடு கண்ணால் காமனை காய்ந்தவன் காட்டுப்பள்ளி குறையுடையான் குரல் கூறச் செல்வன் குறைகடலே கைகள் கூப்பினோமே. இந்த பாடலின் விளக்கம். தலையில் பிறையை அணிந்தவன் ஈசன், பெரியோர்களின் தலைவன், வேதங்களை அருளியவன், மழுவையும் வாளையும் உடையவன், பாற்கடலில் தோன்றிய நஞ்சினை உண்ட கரைகண்டன், நெற்றிக் கண்ணால் காமனை எரித்தவனும் அன்பர்களின் குறைகளை கேட்பவனுமாகிய திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள ஈசன் திருவடிகளை நாள்தோறும் விரும்பி ஏத்தி அந்த திருவடிகளை நாம் துதிப்போம் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. செற்றவர்தம் அரணம் அவற்றை சுகவல் வாய் எரியூட்டி நன்றும் கற்றவர்தாம் தொழுது ஏத்த நின்றான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி. உற்றவர்தாம் உணர்வு எய்தி நல்ல உம்பர் உள்ளார் தொழுது ஏத்த நின்ற பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவதும் மற்ற ஒரு பேச்சு இலோமே. இந்த பாடலின் விளக்கம். தேவர்களுக்கு எதிரிகளாகிய திரிபுரத்து அசுரர்களுடைய மூன்று கோட்டைகளையும் எரித்து அதை அழித்து வீரத்தோடு விளங்குகின்றான் சிவபெருமான். கற்றவர்களால் தொழுது ஏத்தி வணங்கப்படுகிறான். அவன் விரும்பி அருளாட்சி செய்து வரும் ஊர் Thirukattupalli. தேவர்கள் பலரும் இங்கு வந்து ஈசனை தொழுது வணங்குகிறார்கள். அவன் விடை மீது ஏறி அமர்ந்திருப்பவன். அந்த பெருமானுடைய புகழையன்றி வேறு பேச்சு இல்லை என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. ஒன்றுவர் ஆர்துகில் ஆடை மெய்போர்த்து உச்சி கொலாமை உண்டே உரைக்கும் குண்டர்களோடு அரை கூரையிலார் கூறுவது ஆம்குணம் அல்ல கண்டீர். அந்த மறையவன் மாலும் காணா ஆதியினான் உரைகாட்டு பள்ளி வண்டமரும் மலர்கொன்றை மாலை வார்சடையான் கழல் வாழ்த்துவோமே. இந்த பாடலின் விளக்கம். காவி ஆடையை மேனியில் போர்த்து பொய் கூறுபவர்கள் கூறும் மொழிகள் நன்மையாகாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரம்மனும் திருமாலும் காண முடியாத முதல்வன், அதாவது ஈசன் உரையும் திருக்காட்டுப்பள்ளிக்கு சென்று வண்டு அமரும் மலர் கொன்றையும் நீண்ட சடைமுடியும் கொண்ட பெருமானுடைய திருவடியை ஏத்தி வாழ்த்துவோம் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. பொன்னியல் தாமரை நீலம் நெய்தல் போதுகளால் பொலிவு எய்து பொய்கை கன்னியர்தாம் குடை காட்டுப்பள்ளி காதலனை கடல்காழியர் கோன் துண்ணிய இன்னிசையால் துதைந்து சொல்லிய ஞான சம்பந்தன் நல்ல தன் இசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. இந்த பாடலின் விளக்கம். திருமகள் வாழும் தாமரை மலர்களும் நீலம் நெய்தல் ஆகிய மலர்களால் சிறப்பான குளங்கள் திருக்காட்டுப்பள்ளியில் மிகுதியாக உள்ளன. அந்த குளங்களில் கன்னிப் பெண்கள் நீராடுகின்றார்கள். அவ்வூரை விரும்பும் ஈசனை கடல் சூழ்ந்த காழி மாநகர் ஞான சம்பந்தன் இசையுடன் சொன்ன இந்த திருப்பதிக பாடல் பத்தையும் போற்றி பாடுபவர்கள் புகழ் எய்துவார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. ஐந்தாம் தேவார பாடல் நிறைவு பெற்றது. திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய தேவார பதிகமும் அதற்குரிய விளக்கமும் உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த பதிகத்துடன் அதற்குரிய விளக்கத்துடன் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.